அஸ்ஸலாமு
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய சட்டங்கள் அனைத்தும் நமக்கு ஒற்றுமையும் ஒரே அணியில் நிற்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. தொழுகையை நாம் எடுத்துக்கொண்டால் தொழுகையின் வரிசையில் அனைவரும் சமம். தொழுகையின் நேரம் இடங்களில் நேரங்கள் வேறுபட்டாலும் ஆனால் ஒரே நேரத்தில் தொழுக வேண்டும் என்பது ஷரியத் நிர்ணயித்த ஒன்று. அதேபோல் ரமதானுடைய நோன்பு எல்லா காலத்திலும் எல்லா இடத்திலும் ஒரே மாதிரி சஹர் முதல் இஃப்தார் வரைக்கும் நோன்பு இருக்க வேண்டும் என்பது அனைவருக்கும் சொல்லப்பட்ட ஒன்று. அதேபோல் ஜக்காத் அனைத்து மக்களுக்கும் ஒரே அளவு, வேறு வேறு நாட்டு மக்களுக்கு வேறு அளவு கிடையாது. அதே போல்தான் ஹஜ்ஜுடைய அமலும் எல்லா நாட்டவர்களுக்கும் ஒரே நேரத்தில் ஹஜ்ஜுடைய கடமை உண்டு. இவ்வாறாக ஒரே அணியில் நாம் திரண்டிருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாமிய ஷரியத் நமக்கு போதிக்கிறது. ஆனால் பணம் பதவி என்று வருகிற பொழுது இஸ்லாமிய சமுதாயம் பிரிந்து விடுகிற காரணத்தினால் குஃபார்கள் நம்மை மிகைத்து விடுகிறார்கள். எனவே இந்த தருணம் மிக முக்கியமான ஒரு தருணம். தேர்தலுடைய களம் சூடுபிடித்திருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இஸ்லாமியர்கள் தயவு செய்து நாம் ஒரே அணியில் ஒன்று திரண்டு சரியான ஒரு ஆட்சியாளரை, மக்களுக்கு நலவை கொடுக்குகிற, நாட்டை முன்னேற்ற பாதையில் செலுத்துகிற நல்ல ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பது மிகவும் அவசியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் உணவு தட்டை வைத்துவிட்டு உணவளிப்பவன் அனைவரையும் விருந்துக்கு அழைப்பதைப் போல் இஸ்லாமியர்களுக்கு நோய்வினையும் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு கெடுதியை கொடுப்பதற்கு முழு உலகத்திலும் எல்லா இடத்திலும் இருந்து அழைப்பு கொடுக்கப்படும். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த நேரத்தில் முஸ்லீம்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்குமா என்று. நபி அவர்கள் சொன்னார்கள், அவ்வாறல்ல, வெள்ளம் வருகிற பொழுது கரையில் ஓரத்தில் எப்படி வெள்ள வெள்ளையாக குமிழிகள் கூடுமோ அதுபோல் அவர்கள் இருப்பார்கள். ஆனால் அது பலகீனமாக இருப்பதைப் போல் முஸ்லீம்களும் பலகீனமாக இருப்பார்கள். எதன் காரணமாக என்றால் அவர்களுடைய இரண்டு காரணத்தினால். ஒன்று, மவுத்தை வெறுப்பார்கள்.
இன்னொன்று உலக ஆசை. இது இவை இவைகளின் காரணமாக முஸ்லிம்களுடைய அந்த பலமும் குறைந்துவிடும் என்று சொன்னார்கள். எனவே இந்த உலக ஆசையிலிருந்தும் பதவி பண ஆசையிலிருந்து நாம் தவிர்ந்து கொண்டு சரியான நல்ல ஆட்சியாளர்களை தாம் தேர்ந்தெடுப்போம். வல்ல இறைவன் நமக்கு நல்ல ஆட்சியாளரை நமக்கு மட்டுமல்ல முழு நாட்டிற்கும் நாட்டுடைய முன்னேற்றத்தை கவனிக்குகிற, அதில் கவனம் செலுத்துகிற, எல்லா மக்களையும் சமமாக நடத்துகிற நல்ல ஆட்சியாளர்களை வல்ல இறைவன் தருவானாக.